ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கங்க.
சஞ்சீவி மூலிகை பற்றி சொல்கிறேன்னு சொல்லியிருந்தீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் ஐயா.
ஆமாங்க, நம்ம இன்னைக்கு பாக்குறது பாத்தீங்கன்னா சஞ்சீவி வேரும் பார்க்கலாம், கருங்காலின்னு சொல்லப்படுகின்ற கருங்காலி முதக்கு நம்ம பாக்குறது. நம்ம எதுக்கு தெய்வம் நிறைய பாத்தீங்கன்னா குடும்பத்துல பிரச்சனையா இருக்கும், நிறைய வம்பு சண்டைகள் வழக்குகள் இப்படிதான் கோர்ட்டு கேஸ் அப்படின்னு போயிட்டு இருக்கிற இடத்துக்குள்ள நம்மளுடைய விஷயத்துக்குள்ள எப்படி அம்மா தெய்வத்தை வழிநடத்துறது, எப்படி நம்ம உருவாக்கி ஒரு நிலையோட இருக்கிறதுன்னு கேக்குறாங்க நிறைய பேரு. அப்படின்னு பார்க்கும்போதுதான் இந்த உடைய அம்மாவுடைய வேலையில கருங்காலின்னு சொல்லப்படுகின்ற இந்த கருங்காலி கட்டை. இந்த கருங்காலி ஏன் நம்ம உபயோகப்படுத்துறோம்னா தெய்வங்கள் குடிக்கொள்ளும். இந்த மூலிகை பார்த்தோம்னா தெய்வங்கள் குடிக்கொள்ளுமா. இது அஷ்டகர்ம தெய்வங்களும் சரி, இஷ்ட தேவதைகள், அதுக்கப்புறம் குல தேவதைகள், எல்லா தெய்வங்களும் பார்த்தீங்கன்னா இந்த உடைய உடைய கருங்காலியில இருக்குமா. அந்த கருங்காலி ஏன் நம்ம உபயோகப்படுத்துறோம்னா எப்படியாப்பட்டோடைய பூஜை அறையில நம்ம வழிபாடு படுத்தினால் இந்த கருங்காலியில தெய்வம் வந்து குடிக்கொள்ளுமா. அப்பனா அந்த தெய்வத்தோடைய பலன் நமக்கு நிறைய கிடைக்கும் கண்ணு, புரியுதுங்களா? அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த கருங்காலியால நம்ம ஒருத்தரை தலைமையில வச்சு நம்ம இறக்குறோம்னா அவங்களுக்கு பிடிச்ச தோஷங்கள் நீங்குதான், அவங்களுக்கு பிடிச்ச கிரகங்கள் நீங்கும்.
ம், புரியுது ஐயா.
அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஏதாவது ஒரு அமானுஷமான சக்தி இருக்குதுன்னா கண்டிப்பா விலகணும் கண்ணு. இதோடைய கருங்காலியோடைய மகிமை கண்ணு. இது கருங்காலி ஒண்ணு இருக்கு, செங்காலின்ட்டு ஒண்ணு இருக்கு. அந்த கருங்காலி செங்காலின்னு இரண்டுமே வச்சு நம்ம வழிபாடு பண்ணுவோம் கண்ணு நம்ம.
சரிங்க. சஞ்சீவி
அப்புறம் அந்த சஞ்சீவி வேருன்னு பாத்தீங்கன்னா அந்த சஞ்சீவி வேர் எதுக்குன்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஆஹ் உடல் நம்ம தீராத வியாதியா இருந்தா கூட சஞ்சீவி மூலிகையால கொஞ்சம் நம்ம உடல் ரீதியான பிரச்சனைக்கு நம்ம கண்டுபிடிச்சோம். இப்போதைக்கு நம்ம கிட்ட இல்ல, கண்டிப்பா நான் வர வச்சு கொடுக்கறேன். நானு சஞ்சீவி வேறு கிடைக்கும், அது கொடுக்குறேன். இன்னைக்கு நிறைய வியாபாரமா போயிட்டு இருக்கு கண்ணு, அதெல்லாம் கிடையாது. சஞ்சீவி வேறு ஏன் என்னன்னா வச்சுக்க, இன்னைக்கு ஆஹ் ஒரு உடல் ரீதியான பிரச்சனை நம்ம படுத்துட்டோம் அப்படின்னும் போது அந்த சஞ்சீவி வேரை வந்து பாத்தீங்கன்னா நம்ம தண்ணியில கலந்து தண்ணியை குடிச்சிட்டு வந்தாவே உடல் ரீதியான பிரச்சனைகள் அனைத்தும் இன்னைக்கு போக்கிடும் கண்ணு. அதுதான் சஞ்சீவி வேறு. அது நிறைய நான் அது வந்து என்ன பண்ணா சஞ்சீவியை மூலிகையாக்கி எல்லாருக்கும் நான் பவுடரா கொடுக்கலான்னு தான் நினைச்சு பண்ணி பண்ணலான்ட்டு இருக்குங்க கண்ணு.
ஓகே. வேறு எதுக்கு ஐயா பயன்படுத்துகிறோம் நம்ம?
ஒண்ணும் இல்லையா, அந்த சஞ்சீவி வேறு நம்ம வீட்டுக்குள்ள வாங்கி வச்சோம்னா கூட தொழில் பிரச்சனை, எதிர்காலியோடைய பிரச்சனை, கண்டிஷ்டிகள் போக்குறது, நிறைய பிரச்சனைகள் தீந்துரும் கண்ணு. நம்மளுடைய காட்டு மூலிகை வீட்டுக்குள் வந்தாவே சகல பிரச்சனை தீந்துரும்னு சொல்லிட்டு தான் மனிதனுடைய ஆரோக்கியக்கு தான் அந்த மூலிகை எல்லாம் வழிபாடு கொடுத்தது கண்ணு, புரியுதா? அந்த சஞ்சீவி வேர் இருந்தால் எல்லாம் ராஜ வாழ்க்கை வாழலாம் சொல்லுவாங்க.
ம்,
நம்ம பெற முடியாததை கூட பெற்று முடியும் சொல்லிட்டு ராஜ வாழ்க்கை வாழறது தான் அந்த சஞ்சீவியுடைய வேலை கண்ணு.
சரிங்க. அது நம்மக்கிட்ட கிடைக்குங்களா ஐயா?
கண்டிப்பா கிடைக்கும். வேணுன்றவங்க சொல்லுங்க, நான் ரெடி பண்ணி கொடுக்கறேன், சரிங்களா?
நன்றி ஐயா.
இன்னைக்கு உயிர் உள்ள பொருட்கள் அது வந்து உடல் நம்ம எடுத்துக்கும் போது நோய்கள் தீர்க்கிறதுக்காக அந்த வேர் எடுக்கிறோம் கண்ணு.
நன்றி ஐயா.
நன்றி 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 சார்.